அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவோட தலைப்பு என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, அதாவது தனுசு ராசிக்காரர்களால் ஏன் நிம்மதியாக இருக்க முடியவில்லை, ஏன் உங்களால் வந்து ஒரு நிம்மதி அப்படின்ற விஷயத்தை வந்து அடைய முடியல அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ஏன் தெரிஞ்சிச்சுன்னா அது உங்களால் மாற்றிக்க முடியும், சரி பண்ணிக்க முடியும் அப்படின்றதுனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். மிகப்பெரிய விஷயம் வந்து இதில் ஒளிஞ்சிருக்குது. அதாவது நிறைய பேர் சொல்ல வந்து கேட்டிருப்பீங்க, தனுசு ராசிக்காரன் பொழப்பு நாய் பொழப்புப்பா, ஒரே ஏதோ ஒன்று வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு, அலைஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வேலைக்கு போனால் ஒரு வேலையாக முடியாது, 10 வேலையாக முடியும், அதை 10 வாட்டி அலையணும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் வந்து அனுபவப்பட்டும் இருப்பீங்க. நீங்கள் தனுசு ராசி மூல நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, 3 நட்சத்திரமே வந்து இப்போ ஒரு வேலையாக போகிறீங்க அப்படின்னா ஒரு வேலையாக அது நடக்காது, 10 வாட்டி அலைய வேண்டியிருக்கும். அந்த மாதிரி தான் எப்போவுமே இருக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டேன் அதெல்லாம் விட்டுருங்க, எப்போவுமே இருக்கும். ஏழரை சனியில் 2 வாட்டி அலையிறது 4 வாட்டியாக மாறுமே தவிர்த்து மற்ற டைம்லேயும் அலையிற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்க போனாங்களா, முடித்தாங்களா, வந்தாங்களான்ட்டு இருக்காது. அட்லீஸ்ட் ஒரு ஜெராக்ஸ் எடுக்க போனால் கூட சொல்கிறேன் நான், மற்றவங்க போனாங்களா, ஜெராக்ஸ் எடுத்தாங்களா, வந்தாங்களான்னு இருக்கும். ஆனால் தனுசு ராசிக்காரங்க போனால் மட்டும் ஒன்று நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்க போகிறீங்கன்னா போகிற நேரத்தில் வந்து பவர் கட் ஆகிடும், இல்லைன்னா வந்து ஆஃப் ஷட்டரில் போட்டு சாப்பிட போயிருப்பாங்க. ஸோ அப்போ அங்கேயுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அலைச்சல் அப்படின்றது வந்து அதுக்கு மட்டும் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எது குறிக்குது அப்படின்னா நீங்கள் நிம்மதியாக இல்லை என்பதை குறிக்கிறது. சரிங்களா? அதாவது நீங்கள் நிம்மதியாக ஏன் இல்லை அப்படின்னா இதெல்லாம் தான் காரணம். ஒரு சின்ன விஷயத்துக்கே இவ்வளோ அலைய வேண்டியிருக்குன்னா பெரிய விஷயத்துக்கு எவ்வளோ அலைய வேண்டியிருக்கும். ஸோ அலைச்சல் அப்படின்றது, நாய் பொழப்பு அப்படின்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு கூடவே இருக்கும். அது ஏன் அப்படின்றதான் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதை ஏன் ஓப்பனாக சொல்லணும், ஒரே வார்த்தையில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லணும் அப்படின்னு வந்து நம்ம நினச்சோம் அப்படின்னா, உங்கள் மனசு அமைதியாக இல்லை, அதனால தான் இப்படி நடக்குது. இப்படி நடக்கிறதுனால தான் உங்கள் மனசு அமைதியாக இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்கள் மைண்டுக்குள்ளே, உங்கள் மனசு, உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற மனசு வந்து அமைதி தன்மையில் இல்லை அப்படின்றதுனால தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து 10 வாட்டி அலையிற மாதிரி நடக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து நிம்மதியாக இல்லை. அதாவது முதல்ல உங்கள் மனது அமைதியாக இல்லை, ரெண்டாவது வந்து அதனால் அலைச்சல் ஏற்படுது, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அதனால் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாமல் தவிக்கிறீங்க. இதுதான் நடக்கிறது எல்லா விஷயத்துலையும். இந்த ஜெராக்ஸ் எடுக்கிற விஷயத்தில் மட்டும் நான் சொல்லலை, எல்லா விஷயத்துலையுமே இதுதான். சாரி, கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் வந்து வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டென்ட்டை விட்டுறாதீங்க. உங்களுக்கு இந்த விஷயம் புரியுதோ இல்லையோ புரியலையோ தெரியாது, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கேட்டு பாருங்கள், நிச்சயமாக புரியும். உங்கள் மனது அமைதியாக இல்லை, அதனால தான் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுது, அதனால தான் நீங்கள் நிம்மதியாக இல்லை. ஸோ இதுதான் விஷயம், சரிங்களா? இது இன்னும் எப்படி டீப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு விஷயம் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்க. என்ன சொல்லலான்னா, இப்போ வந்து வேலை கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் ஒரு வாலிப பருவத்தில் இருக்கிறீங்களோ இல்லை நடுத்தர வயதில் இருக்கிறீங்களோ, ஏதோ ஒன்று, ஒரு வேலை கிடைக்கணும், இந்த வேலை கிடைச்சா எனக்கு நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நினைக்கிறதோட நிறுத்தணும். அதாவது அதுக்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடணுமே தவிர்த்து, கிடைச்சா நான் எப்படி இருப்பேன்னு தெரியுமா, கிடைச்சா நான் அப்படி இருப்பேன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த கனவுக்குள்ளே போகக்கூடாது. வேலை கிடைச்ச பிறகு நான் இவ்வளோ கால்குலேஷன், நான் இவ்வளோ பண்ணுவேன், இவ்வளோ சம்பளம் வந்தால் நான் இவ்வளோ செலவு பண்ணுவேன், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், அந்த ஒரு ட்ரீமுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மன அமைதி இல்லை அப்படின்றத குறிக்குது. அதாவது வேலை கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடணும். ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கிட்டு அந்த 10 நாள் வந்து அதுக்கான முயற்சிகளை மட்டுமே நீங்கள் இருக்கிறீங்க. அந்த முயற்சி மட்டும் பண்ணுறீங்க, எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது, புரியுதுங்களா? அந்த முயற்சி மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். அதனால் நடக்குமா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அது கிடைச்சா என்ன பண்ணுவோம், கிடைக்கலன்னா என்ன பண்ணுவோம், அதை பற்றியே பேசக்கூடாது, அதை பற்றி யோசிக்கவும் கூடாது. இதே மற்ற ராசிக்காரங்க, முக்கியமாக வந்து சர ராசியில் இருக்கக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எதை பற்றியுமே யோசிக்க மாட்டாங்க, ட்ரை மட்டும்தான் பண்ணுவாங்க. அது மட்டும்தான் அவங்க வேலை. கொடுக்கறது கொடுக்காது இந்த பிரபஞ்சத்தோட வேலை, உங்கள் கர்மாவோட கால்குலேஷன், ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால அதை பற்றி யோசனையே இருக்காது. வேலை கிடைக்கிற விஷயத்தில் மட்டும் கிடையாது, எல்லாமே அது அப்படி தான். இப்போ நீங்கள் ஒரு சுற்றுலா மாதிரி போகிறீங்க, வெளியில் டூர் போகிறீங்க அப்படின்னா டூர் போகணுன்ற இது மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கணுமே தவிர்த்து ஜாலியாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் மைண்டில் இருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிட்டோம், எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டோம், இல்லைனா வந்து வேறு ஏதாவது பிளான் ரொம்ப பிளான் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன அதை எதை குறிக்குது அப்படின்னா உங்கள் மனசு அமைதியின்மையே குறிக்கிறது. அந்த வேலை இப்போ உங்களுக்கு கொடுத்தா கூட அந்த வேலையை நீங்கள் ஒழுங்காக செய்ய முடியாது, புரியுதுங்களா? ஸோ இந்த வேலை கிடைக்காது, இவங்க நீங்கள் அமைதியாக இல்லாததுனாலே அந்த வேலை வந்து தள்ளி போகும் என்பது தான் உண்மை. இப்போ ஜெராக்ஸ் எடுக்க போனால் கூட அதே தான். இப்போ நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஜெராக்ஸ் எடுக்கணும்னு மட்டும்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் அந்த கவனம் ஃபோக்கஸ்னாலேயே என்ன ஆகும் அப்படின்னா, அவன் கடை மூடி இருந்தால் கூட கரெக்டாக நேற்றுக்கு வந்து திறந்துருவான். நீங்கள் போகிற டைமுக்கு கரெக்டாக வந்து திறந்துருவான், புரியுதுங்களா? இதே நீங்கள் வந்து அவன் கடை திறந்துருப்பானோ இல்லையோ தெரியலையோ என்னவோ நெகட்டிவாகவே யோசிச்சுட்டு போனீங்க அப்படின்னா, நீங்கள் பாசிட்டிவாக யோசித்தாலும் நெகட்டிவாக யோசித்தாலும் யோசிக்கக்கூடாதுன்றதான் முதல் வேணும். முதல் வந்து அந்த வேலையை போகிறோம் அப்படின்னு மட்டும் கிளம்பணும். கிளம்பிட்டீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரபஞ்சம் உங்களை வந்து பார்த்துக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான வேலையை செஞ்சு கொடுக்கும். ஆனால் நீங்கள் ஏதாவது யோசிச்சுட்டே இருக்கிறீங்க, ஒரு அமைதி தன்மையிலே இல்லை அப்படின்னா நிச்சயமாக எல்லாமே தள்ளி தள்ளி போகும். அப்படி உங்களுக்கு கிடைச்சாலும் அது உருப்படியாக உங்களால் அதை யூஸ் பண்ண முடியாது, வாய்ப்பை யூஸ் பண்ண முடியாது, அதை பண்ணிக்க முடியாது. அதுதான் உண்மை. ஸோ யோசிக்கிறத நிறுத்தணும். ரொம்ப அதாவது யோசிக்கணும், முன்னாடி இருக்கிற வேலைக்கு மட்டும்தான் யோசிக்கணுமே தவிர்த்து 10 நாள் கழிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு யோசிக்கிறது எதனாலனா மனசை வந்து வலு வந்து குறைஞ்சிரும். ஓகேங்களா? அதாவது அதிகமான மனம் உங்கள் பலத்தை இழக்கும். எப்பவுமே ஆன்மீகத்தில் உட்காந்து தவம் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்களே, சித்தர்கள் 1000 வருஷமாக தவம் பண்ண குகையா இது, 1000 வருஷமாக தவம் பண்ண பாறை இது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. தவம் பண்ணுறாங்கன்னா அமைதியாக உட்காந்து என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க மனசை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. மனதை வந்து நிப்பாட்டுறாங்க. இப்போ ஹை ஸ்பீடு போகிற ஒரு காரில் கொஞ்சம் கொஞ்சமாக கீரை வந்து குறைச்சி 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 எடுத்து வந்தால் நிப்பாட்ட முடியும், நியூட்ரலில் போட்டு நிப்பாட்ட முடியும். ஸோ நீங்கள் எடுத்த உடனே 5th 6th கியர்லேருந்து இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட் கியருக்கு இல்லை நியூட்ரலுக்கு எடுத்தோடனே கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் கொண்டு வர முடியாது. கொண்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும்? ஆட்டம் கண்டுடும். அது பாசிபிளும் இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறது தான் முறை. அதுதான் வந்து காருக்கும் நல்லது, பெட்ரோலுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் மைண்டை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைக்கணும் அப்படின்றது தான் உண்மை. ஒரே அடியாக குறைச்சிடவும் முடியாது, அப்படி வாய்ப்புகள் கிடையாது. ஸோ மற்றவங்களை விட உங்களுக்கு அதிகமாக மைண்டு ஓடுது அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க, போன உடனே வேலை நடக்குதுன்னா உங்களுக்கு நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படின்னா மனது அதிகமாக உள்ளது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் முதல் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே அதுலேருந்து எப்படி வெளியே வரலான்றது நீங்களே ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும். தேவையில்லாத சிந்தனை எதுக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து யோசிக்கிறத ஓரளவு கண்ட்ரோல் பண்ணணும்னு முதல்ல நீங்கள் நினைக்கணும். அப்படி நினச்சிங்க அப்படின்னாவே ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் தான், வேறு ஒன்றும் இல்லை. முக்கியமாக வந்து மனதின் வேகம் குறைய குறைய உள்ளே இருக்கிற ஆன்மாவின் வேகம் அதிகரிக்கும். ஆன்மா வேலை செய்யும். இப்போ நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஓவியம் வரைகிறீங்க அப்படின்னா, ஓவியம் வரையும் போது யோசிச்சிட்டே வரைஞ்சிங்க அப்படின்னா கஷ்டம். அதிகமான மனசை வச்சுட்டு வரையக்கூடாது. மனசு குறைய குறைய மனதை அமைதி பெற்ற நிலையில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, ஒரு ஓவியம் வரைகிறீங்கன்னா நீங்கள் வரைய மாட்டீங்க, உள்ளே இருக்கிற ஆன்மாவே வரையும். புரியுதுங்களா? ஸோ அது அப்படியே வேலை செய்யும். ஆன்மா வேலை செய்கிறது அப்படின்றது இறைவனோடது. அது ஆன்மான்றது இறைவனோட பார்ட்டிகள். அப்போ இறைவன் வேலை செஞ்சான்னா பிசுறு கூட தட்டாது, தப்பாது. புரியுதுங்களா? கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மனதை குறைப்பது தான் நமக்கு இருக்கிற இங்கே முக்கியமான வேலை. அது மற்றவங்கள எல்லாருக்குமே உண்டு, எல்லாருக்கும் மனசு ஓடின்னு தான் இருக்கும். ஆனால் மற்றவங்கள விட தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் அதிகம். அதனால தான் வந்து அலைச்சல் அவமானம் அதிகமாக இருக்குது. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மனசு அதிகமாக வேலை செய்கிறதுனால தான் வேலை நடக்க மாட்டேங்குது. ஒரு வேலை ஒரு வேலையாக நடக்கலை, 10 வாட்டி நான் அலைஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது. அதனால் உங்கள் நிம்மதியை வந்து நீங்கள் இழக்கிறீங்க. இதுதான் உண்மை. சரி, இப்போ வந்து இது எப்படி ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நாள் வந்து லீவு நாளில் இருக்கிறீங்க, உங்களோட யாருமே இல்லை, தனியாக இருக்கிறீங்க, ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிறீங்க. ஓகேங்களா? வாழ்க்கையை பற்றி எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன வேலை கிடைக்கல, இன்னும் கல்யாணம் ஆகலை, இன்னும் குழந்தை பிறக்கல, ஏதோ ஒரு எண்ணம் நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஒரு சந்திராஷ்டமமான நாளுன்னு வச்சுக்கோங்க. தனுசு ராசி சந்திராஷ்டமம் இருக்கிற ஒரு நாள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மண்டை கிண்டெல்லாம் வலிக்குது, ஒரே எரிச்சலாகுது. எல்லோரும் அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? இது என்றைக்கோ ஒரு நாளாவது அனுபவிச்சிருக்கீங்க இல்லையா? இல்லை தினம் தினம் அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு நாளில் ஒரு மதிய வேலை வருது. ஓகேங்களா? காலிலேருந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, மதியம் 12 1 மணி வருது. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ தலைவலிக்குதே, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதே, சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்றீங்க. ஏதோ ஒரு பிடிச்ச உணவு, தயிர் சாதமோ, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச உணவு வந்து பிரிஞ்சி சாதமோ, இல்லை பிரியாணியோ, இல்லை ஏதோ ஒன்று, நான் அசைவமோ சைவமோ, உங்களுக்கு பிடிச்ச, ஆனால் ரொம்ப பிடிச்ச உணவு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் சாப்பிட்ற ஒருத்துக்கு ஒரு 20 நிமிஷம் எடுக்குது அப்படின்னா, அந்த 20 நிமிஷம் நீங்கள் நிம்மதியை உணர்வீர்கள். நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த 20 நிமிஷம் வந்து அந்த சாப்பாட்டுனால தான் உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது பொய். அது வந்து சாப்பாட்டுனால கிடைக்கல, உங்கள் மனம் வந்து அமைதியானதுனால தான் கிடைச்சிருக்குது. புரியுதுங்களா? அதாவது உங்கள் மனசு முழுக்க வந்து உங்கள் வாழ்க்கையை பற்றியோ, உங்கள் ஃப்யூச்சரை பற்றியோ, இல்லை உங்கள் பாஸ்ட்டை பற்றியோ இல்லாமல் அந்த உங்கள் கவனம் மொத்தம், உங்கள் மனம் மொத்தம் அந்த ஒரு உணவில் அடங்கி போச்சு, ஒடுங்கி போச்சு சொல்லப்போனால். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்கள் மனது மொத்தம் ஒரு விஷயத்தில் ஒடுங்கும்போது உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், உங்களால் எதையுமே சாதிக்க முடியும். உங்கள் மனது மொத்தம் ஒரு விஷயத்தில் ஒடுங்காமல், ஒரு பொருள் மேலேயோ ஒரு விஷயத்து மேலேயோ ஒரு செயல் மேலேயோ ஒடுங்காமல் இஷ்டத்துக்கும் நீங்கள் ஏதோ பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு ஏதோ யோசிச்சு வேற ஒன்று யோசிச்சுட்டு செயல் ஒன்றா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வேலையும் சக்ஸஸ் ஆகாது, உங்களுக்கு நிம்மதியும் இருக்காது. இதை தான் வந்து பட்டினத்தார் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, மனம் ஒன்று நினைக்க, நல்லா கேளுங்க, மனம் ஒன்று நினைக்க வாய் ஒன்று சொல்ல மெய் ஒன்று செய்ய என் செய்வேன் கச்சி ஏகம்பனே அப்படின்னு வந்து பட்டினத்தார் சொல்கிறார். அதாவது மனம் ஒன்று நினைக்குதான், வாய் ஒன்று பேசிகிட்டு இருக்கான், மெய்னா உடம்பு, உடம்பு ஒன்று செஞ்சிட்டு இருக்கான், ஒரு செயலை செஞ்சிட்டு இருக்கான். இப்படி இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், கச்சி ஏகம்பநாதரா, ஏகம்பநாதர், அதாவது காஞ்சிபுரம் ஏகம்பரேஸ்வரரே என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் வந்து வேண்டார். அதாவது மனம் ஒன்று நினைக்க வாய் ஒன்று சொல்ல மெய் ஒன்று செய்ய என் செய்வேன் கச்சி ஏகம்பனே. இது வந்து பட்டினத்தாரோட பாடல். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் எப்படி வரும்? வராது. ஸோ மனசை கண்ட்ரோல் பண்ணுறது தான் உங்களுடைய முதல் வேலை. நீங்கள் நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டம், அது அப்புறம் கதை. ஓகேங்களா? மனசை நீங்கள் குறைக்க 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 உள்ளே இருக்கிற ஆன்மா வேலை செய்யும். ஆன்மா வேலை செஞ்சதுன்னா தப்பாது, எதுவுமே தப்பாது.
ஃபஸ்ட்டு சரி, கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். மனசை எப்படி குறைக்கிறது பிரசாத் சார் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நிச்சயமாக வந்து முதல்ல உங்கள் புரிதல் இருக்கணும். இந்த புரிதல் முதல்ல உள்ளே வாங்கிக்கோங்க. முதல் நம்ம தேவையில்லாமல் யோசிக்கக்கூடாது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது புரிஞ்சுக்கிறீங்கன்னா உள்தன்மையில் உணரணும். உணர்ந்துட்டீங்க அப்படி டேட்டாவாக போடுறது வேறு, உணர்றது வேறு, சரிங்களா? ஸோ உணர்ந்துட்டீங்க அப்படின்னாவே நிறைய யோசிக்க மாட்டீங்க, ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மெடிடேஷன். மெடிடேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, உங்களுடைய கவனத்தை வந்து புருவ மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தணும். டெய்லி வந்து ஒரு 1/2 அன் ஹவர் இல்லை 1 மணி நேரம் இல்லை டைமே கிடைக்கலன்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து அமைதியாக ஒரு இடத்துல வந்து உக்காந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுடைய 2 புருவத்துக்கு மத்தியில் வந்து கவனத்தை செலுத்தணும். அதாவது கரெக்டாக சொல்லணும்னா நீங்கள் பொட்டு வைக்கிற இடம், திருநீர் வைக்கிற இடம், அது பொட்டு வைக்கிற இடமாவும் இருக்கலாம், திருநீர் வைக்கிற இடமாவும் இருக்கலாம், சிலுவை போடுற இடமாவும் இருக்கலாம் நெத்தியில், ஓகேங்களா? அதே மாதிரி அல்லாஹ் அக்பர் சொல்கிற இடமாவும் இருக்கலாம். நீங்கள் எதை சொன்னாலும் சரி, மதமெல்லாம் வந்து சும்மா கதை, சரிங்களா? ஸோ அதை வந்து எல்லாமே குறிப்பிட்ட இடத்துல தான் நீங்கள் செய்வீங்க, சரிங்களா? அது அந்த இடம்தான். மூக்கு முடிகிற இடத்துல மேலே, மேல் நோக்கி முடிகிற இடத்துல, அதுக்கும் மேலே புருவத்துக்கும் மத்தியில், நெற்றிக்கண்ணுக்கு கீழே, ஓகேங்களா? ஸோ அந்த 4 பக்கத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய பொட்டு வைக்கிற இடம், அந்த இடம்தான் வந்து கவனத்தை நீங்கள் வந்து முழு கவனத்தை கண்ணை மூடி உக்காந்து அந்த இடத்துல கவனிக்கணும். கவனம் அதாவது கண்ணு அங்கே பார்க்க சொல்லலை, கவனம் மட்டும் அங்கே இருங்க. கவனம் அப்படி இருக்க முடியாது. அப்போ தான் நீங்கள் வந்து நேற்று காலைல என்ன சாப்பிட்டோம், நாளைக்கு காலைல என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அடுத்து ஆஃபீஸில் என்ன பண்ண போகிறோம்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓடும், ஓட தான் செய்யும். மறுபடியும் கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்தணும். ஓடுவான், நிறுத்தணும், ஓடும், நிறுத்தணும், மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தணும், ஓடும், மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தணும், மறுபடியும் ஓடும், மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தணும். அந்த புருவ மத்தியிலே வந்து நிறுத்தி நிறுத்தி ஒரு அரை மணி நேரம், அதாவது ஒரு 1/2 அன் ஹவராவது பண்ணணும் ஒரு நாளைக்கு. அப்படி ஒரு 10 நாள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாகும், உங்களுடைய மனம் வந்து ஒரு கட்டுக்குள் வரும். அதாவது ஒரு 10 நாளாவது பண்ணால் தான் கொஞ்சமாவது தெரியும். 10 நாளில் ஒன்றும் தெரியாது, இப்போவே சொல்லிடுறேன். 10 நாள் பண்ணிங்கன்னா தான் ஒரு லைட்டாக ஏதோ ஒன்று இருக்குடா, பிரசாத் சார் சொன்னது கரெக்டு அப்படின்னு சொல்லி லைட்டாவது உணர்வீங்க. தொடர்ந்து நீங்கள் 1 மாதம் 2 மாதம் 6 மாதம்லாம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது தான் நடக்கும், நடக்கிறது தான் நீங்கள் நினைப்பீங்க. அப்படி அந்த அளவுக்கு ஒரு பிசுறு கூட தட்டாமல் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், தேவையானது எல்லாமே கிடைக்கும். ஆனால் இது ரொம்ப கேட்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரியும், ஆனால் யாரும் பண்ண மாட்டீங்க, பண்ணவும் முடியாது.
ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ஒரு வைராக்கியம் இருந்தால் தான் இந்த விஷயத்தை வந்து உங்களால் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தேவையில்லாத யோசிக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வர்றது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து மெடிடேஷன் பண்ணணும். டெய்லி ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து தியானம், மெடிடேஷன், தவம், தியானம், மெடிடேஷன் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ இப்போ நான் சொல்லி கொடுத்தேன் அதில் அது பண்ணணும். ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு மணி நேரம் பண்ணணும். இல்லை எதுவுமே பண்ண முடியலன்னா 5 நிமிஷமாவது பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இது பண்ணணும் ரெண்டாவது. மூணாவது வந்து உடம்பை வலுப்படுத்தக்கூடிய யோகா இல்லைன்னா ஜிம்மு, உடற்பயிற்சி, பேசிக் எக்ஸசைஸ் ஏதாவது ஈவினிங் டைம்லேயோ காலைல டைம்லேயோ நீங்கள் பண்ணணும். ஈவினிங் டைமில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன் ஆரம்பத்தில் இருக்கிறவங்க ஈவினிங் டைமில் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன் அப்படின்னா உடம்பு டயர்டாகி நைட் நல்லா தூக்கம் வரும். ஸோ அதனாலேயே மனசு வந்து ஒருங்கிணையும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம் மாதிரி தெரியும், என்னென்னவோ இருக்குது, என்னென்னவோ சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் 10 நாள் பண்ணி பாருங்கள், இல்லை ஒரு மாதம் எடுத்துகிட்டு தொடர்ந்து பிப்ரவரி மாதம் முழுக்க முடிகிற வரைக்கும் நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ ஆரம்பித்து பிப்ரவரி முழுக்க பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும். ஆக மொத்தத்தில் சிம்பிளாக சொல்லணுன்னா மற்ற ராசிக்காரர்களை விட தனுசு ராசிக்காரர்களாக உங்களுக்கு மிதுனத்துக்கு கூட ஓடும், நான் இல்லைன்னு சொல்லலை. தனுசு மிதுனம் ரெண்டுத்துக்குமே மேக்ஸிமம் ஓடும். அவங்களும் இதை கண்ட்ரோல் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதிகமாக மனசு ஓடுது, மற்ற ராசிக்காரங்களை விட தனுசு ராசிக்கு மனசு அதிகமாக ஓடுது அப்படின்றதுனால தான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் டக்கு டக்குன்னு நடக்கிறது கிடையாது. ஸோ அதை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதாவது எல்லாமே உங்கள் தலையில் எடுத்து போட்டிங்கன்னா தான் மன பாரமாக இருக்கும், மைண்டு ஓடிட்டே இருக்கும். எங்கள் அப்பா அம்மா சரியில்லை, ஆட்டுக்குட்டி சரியில்லை, குழந்த சரியில்லை, கூட வாட்சது சரியில்லை, பிறந்த அதாவது இது கூட கல்யாணம் பண்ணது சரியில்லை, இப்போ அப்படிலாம் வந்து நீங்கள் புலம்பிகிட்டே இருக்கிறது எதனால அப்படின்னா எல்லாமே உங்கள் தலையில் எடுத்துன்னு போய் போட்டுங்கிறீங்க, அதனால தான் கஷ்டம். உலகமே என்னால் தான் இயங்குது, என் தலை மேலே தான் இருக்குது எல்லாமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எல்லாமே இங்கே இறைவன் தான் செய்கிறார், இறைவனோட விருப்பப்படி தான் இங்கே எல்லாமே நடக்குதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு நம்மக்கிட்ட இங்கே நமக்கு இங்கே ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியாக ஒரு இடத்துல போயிட்டு உக்கார்றது தான் உங்களுக்கு வந்து சாந்தமாக இருக்கும். அது ப்ராக்டிஸ் பண்ண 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 அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும். ஒரு வேலை செய்யணுன்னா ஒரு வேலையோடு அது நடக்கும். அதனால் வந்து தொடர்ந்து அது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வந்து தெரியும். அப்படின்னு என்னால் எதுவுமே பண்ண முடியல சார் அப்படின்னா கூட நிறைய விஷயங்கள் தேவையில்லாமல் யோசிக்காதீங்க. ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அந்த செயல் மேலே முழு கவனத்தோடு அந்த செயலை செய்யுங்க, நிச்சயமாக வந்து வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.